Welcome to Tamil Cinewood. Simbu Devan இயக்கத்தில் யோகி பாபு நடிக்கிற போட் திரைப்படத்துடைய டீசர் டிசம்பர் பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆகணும் படக்குழு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமாக இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. வசந்த் ரவி அவர்களுடைய ஏழாவது திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை நாளைக்கு ஐந்து மணிக்கு படக்குழு வெளியிட போகிறாங்க. இந்த படம் அறிமுக இயக்குனர் நந்தா இயக்கத்தில் வசந்த் ரவி, சுனில், அனேகா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமாக இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு சப்தம் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஈரம் திரைப்படத்தை இயக்குன அறிவழகன் இயக்கத்தில் ஆதி, லட்சுமி மேனன் நடிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமா இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் கருணாகரன் அவர்களுடைய குற்றச்சாட்டு திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சமயத்துல இந்த படம் போலவே ஒரு உண்மை சம்பவம் தற்போது கேரளால நடந்து பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கேரளால ஃபுல்லாவே இந்த நியூஸ் தான் செம வைரல் ஆயிட்டு இருக்கு. கேரளால ரெண்டு வருஷத்துக்கு முன்பு ஒரு பெண்ணை கற்பழிச்ச குற்றவாளியை கேரளா உயர்நீதிமன்றம் நிரபராதின்னு சொல்லி விடுவிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் தற்போது கேரளால வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த பெண்ணுடைய அம்மா அவன் தான் குற்றவாளி, அவனை வந்து விடுவிச்சுட்டாங்க அப்படின்னு ரொம்ப கண் கலங்கி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு வருடமா நடந்த இந்த கேஸ்ல குற்றவாளி வந்து பார்த்தீங்கன்னா நிரபராதின்னு சொல்லி தப்பிச்சிருக்காரு. இதே கதையை மையமாக கொண்டு தான் இந்த குற்றச்சாட்டு திரைப்படமும் எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் அறிமுக இயக்குனர் விமல் விஷ்ணு இயக்கத்துல காமெடி ஆக்டர் கருணாகரன் முதல் முதல்ல ஹீரோவா நடிக்கிறாங்க. கருணாகரன் பல குணசித்திர வேடத்துல நடிச்சு மிரட்டியிருப்பார். ஸோ இந்த படத்துல கருணாகரன் அவருடைய பெஸ்ட் ஆக்டிங்கை கொடுத்து நடிச்சிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் படக்குழு இருக்காங்க. அடுத்த வருடம் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தற்போது இந்த படத்தை மையமாக கொண்டு ஒரு உண்மை சம்பவம் நடந்திருக்கிறதுனால இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு மேலும் எகிரிருக்கு. டிமாண்டி காலனி டூ திரைப்படத்தோடைய ட்ரெய்லர் அப்டேட்டை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துடைய ட்ரெய்லர் டிசம்பர் பதினாறாம் தேதி வெளியாக போகுது. படத்தில் அருள்நிதி, பிரியா பவானி சங்கர் முக்கிய ரோலில் நடிக்கிறாங்க. அடுத்த வருடம் இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் சூரிய அவர்கள் தற்போது ஹீரோவா கொக்கரக்கோ திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கார். இந்த படத்தை எழுபத்தி நாலாவது பென்னிங் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த படம் பி எஸ் வினோத்ராஜ் இயக்கத்தில் சூரி, அனபென் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் படக்குழு இருக்காங்க. அடுத்த வருடம் இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய அடுத்த படத்துடைய அதிகாரப்பூர்வ பூஜையை சென்னையில் போட்டிருக்காங்க. இந்த படம் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடிக்கிறாங்க. இந்த படத்தில் Krithi Shetty ஹீரோனியாக நடிக்கிறாங்க. எஸ் ஜே சூர்யா முக்கியமான ரோலில் நடிக்கிறாங்க. அனிருத் இசையமைப்பில் இன்னைக்கு இந்த படத்துடைய பூஜை ஷூட்டிங் சென்னையில் போட்டு நடந்திருக்கு. இந்த திரைப்படத்தை லியோ திரைப்படத்தை தயாரித்த செவன் கிரீன் ஸ்டுடியோ மிகப்பெரிய பொருள் செலவில் தயாரிக்கிறாங்க. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய கதை அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது இந்த படத்துடைய கதை என்னன்னா, Ajith த்ரிஷா கூட ஃபேமிலியா ஒகேஷனுக்காக வெளிநாடு போகிறாங்க. அங்கே வில்லனான அர்ஜுன் Ajith ஒய்ஃபான த்ரிஷாவை கடத்தி வச்சுக்கிறாங்க. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் Ajith துக்கும் வில்லனுக்கும் என்ன பகை, எதனால த்ரிஷாவை கடத்தி வச்சு Ajith ஐ வில்லன் மிரட்டுறாரு, அதே போல் வில்லன் கேங்கில் இருக்கக்கூடிய யாரோ ரெஜினா யாரு, அவங்க ரெண்டு பேரையும் Ajith அவர்கள் எப்படி எதிர்கொள்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துடைய கதை இருக்குமா. இதுல வில்லன் சைடில் இருக்கிற ரெஜினா கெசன்ட்ரா Ajith கூட சண்டை போற மாதிரியான காட்சிகளும் இருக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் அதர்பைஜான்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்தும் கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.